ரெண்டாயிரத்தி எட்டுல தலைவர் கலைஞர் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் அடையாளம் இல்லாத புத்தாண்டு சித்திரை ஒன்றை ரீப்ளேஸ் பண்றாருங்கிறது பண்பாட்டின் மாபெரும் புரட்சி. அது சாதாரண நடவடிக்கை கிடையாது.
இல்ல அதுல அந்த ஆண்டு கணக்கு வருதா? திரு திரு
ஆமா, திருவள்ளுவர் ஆண்டு கணக்கு வருது. தமிழ் புத்தாண்டை கலைஞர் கொண்டு வந்த போது நீங்க ஆதரிக்கல. அந்த அம்மா தூக்கி போட்டது வெளியே, தூக்கி போட்டுட்டு சித்திரை ஒண்ணு நிறுவது, எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. இருந்தா காட்டுங்க.
இல்ல அன்னைக்கு ஈழப்போர் உச்ச உச்சகட்டத்துல இருந்த காலகட்டம்.
ஈழப்போர் பிரச்சனை இல்லை, அதுதான் நான் சொல்றேன். சீமான் போன்ற நபர்கள் இப்படி வளர்ந்திருக்கிறாங்கன்னா இந்த பின்புலம், திமுக எதிர்ப்பு பின்புலம் என்பது பெரியாரிஸ்டுகள் மத்தியிலே இருந்ததுன்னு சொல்றேன். கலைஞர் கூட காட்ட சொல்லுங்க யாரையாவது. இப்ப தளபதி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு தான் அதை நடைமுறைக்கு வந்துருக்குது. அதை கூட பெருசா கொண்டாடுறதே இல்லை யாரும் பெருசா. தமிழ் புத்தாண்டு கொண்டு வந்தவருக்கு ஒரு வாழ்த்துன்னு சொல்லிட்டு போறாங்க. சும்மா டம்மியா அந்த அம்மா ஜெயலலிதா வந்து தனி இடம் அமையும்னு ஒரு தீர்மானம் போட்டதுக்கு கொண்டாடினவங்க திமுகவின் எந்த திட்டத்துக்கும் அப்படி கொண்டாட்டத்துக்கு செய்யறதே இல்லை. அதை தமிழ்நாட்டில் செய்த, திருப்பும் சொல்ற, தமிழ்நாட்டில் செய்த ஒரே மன்னர், ஒரே தலைவர், ஒரே முதல்வர், ஒரே அறிஞர் தலைவர் கலைஞர் ஒருவர் தான்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் புத்தாண்டு தை ஒன்னா சித்திரை ஒன்னா அப்படிங்கிற விவாதம் வந்து தொடர்ந்து இருந்துச்சு. தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்றத வலியுறுத்தி நீங்கள் பல மேடைகளில் பேசியிருக்கிறீங்க. நம்ம நம்மளே நிறைய விவாதங்களில் பேசியிருக்கிறோம். கலைஞர் வந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்ற அறிவிப்பு செய்து அரசாணையெல்லாம் கொண்டு வந்தார். அதுக்கே ஒரு நீண்ட போராட்டம் இருந்துச்சு. ஆனாலும் இன்னைக்கு நடைமுறையில வந்து சித்திரை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்ற புரிதலில் தான் மக்கள் இருக்காங்க. தை ஒன்று அப்படின்றத வந்து அது வந்து ஒரு அரசியல் மயமாயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். அது யாரு தமிழ் புத்தாண்டை எதுவாக கொண்டாடுறாங்க அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா தான் அது இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
சித்திரை ஒண்ணுங்கிறது தமிழ் புத்தாண்டு இல்லைங்கிறது குழந்தை கூட தெரியும். நீங்க வந்து சங்கர நாராயணன் சேஷாத்ரி அப்படிங்கிறது தமிழ் பேர் இல்லைன்னு நல்லா தெரியும்ல. தமிழ் பேர் இல்லை நல்லா தெரியும். அது ஒரு தமிழனுக்கு வைக்கப்பட்ட பேர். எப்படி சேஷாத்ரிங்கிற பேர் சமஸ்கிருத பேர், அது தமிழ் பேர் இல்லை. காயத்ரிங்கிறது ஒரு சமஸ்கிருத பேர், அது தமிழ் பெண்ணுக்கு வைக்கப்பட்டிருக்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்களின் தமிழ் புத்தாண்டுக்கு சமஸ்கிருத பேர்கள் வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு எந்த இதுவும் கிடையாது. இன்னொன்று, அது அறிவியல் ரீதியாகவும் இல்லை, அது ஆபாச கதைகள் இருக்குங்கிறது தெரிஞ்சதுதான். கிருஷ்ணன் பிறப்பு அது சார்ந்த வருது. இன்னொன்று, மொத்தம் அறுபது ஆண்டு தான் அது. நீங்கள் இவ்வளோ வருஷம் சொல்கிறோம்ல, இவ்வளோ வருஷத்துக்கு ஒன்றுலேருந்து அறுபது அவ்வளோதான் கணக்கு. அதுக்கப்புறம் அறுபத்தொன்று கிடையாது, ஒன்று ஒன்றுலேருந்து அறுபது பின்ன ஒன்று. ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோதான், இவங்களுக்கு கணக்கு கிடையாது. இன்னொன்று, ஒரு மனுஷன் அறுபது வயசு வரைக்கும் வாழ்றதுங்கிறதுலாம் கற்பனைக்கு மேலே. அது முப்பது நாற்பது வயசு செத்துருவாங்க. அறுபது வயசு அவ்வளோதான் கணக்கு. இப்போ நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா டாக்குமெண்டேஷனுக்கு எதுவுமே இங்கே இல்லை. என்ன நம்மகிட்ட கணக்கே கிடையாது. இவன் தான் ஒன்றுலேருந்து அறுபது தானே வச்சிருக்கான். ஒன்றுலேருந்து அறுபது. நீங்கள் பழைய பாண்டியராஜன் படம் பார்த்துருப்பீங்கல்ல, பைத்தியங்கள்லாம் வச்சு ஏலம் விடுவார். நான் ரெண்டாயிரம்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் நீ நாலாயிரம்னு சொல்லணும், அடுத்தது நீ ஆறாயிரம்னு சொல்லி ட்ரெயின் கொண்டு போவார். பைத்தியங்கள்லாம் உட்காந்தோடனே ஏலம் ரெண்டாயிரம்னு சொன்னோன்னு ஒன்று இருந்து நாலாயிரம், இன்னொன்று ஆறாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் அப்படியே வந்துக்கிட்டு கடைசியில் இருபதாயிரம் வந்து இருபதாயிரத்துக்கு அப்புறம் பிம்பிளிக்கு பிலாப்பி மாமா பிஸ்கோத்துங்கிறோம், திருப்பி ரெண்டாயிரத்துக்கு வந்துடும்ல அந்த பைத்தியங்கள். அதுதான் தமிழ் புத்தாண்டா இங்கே சொல்லப்பட்டது. அறுபது தான். அறுபதுக்கு அப்புறம் பிம்பிளிக்கு பிலாப்பி மாமா பிஸ்கோத்து ஒன்று, திருப்பியும் ரெண்டு, அறுபது, பிம்பிளிக்கு பிலாப்பி, திருப்பி இப்படியே தான் பல வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கிறாங்கிறது. அது கதை உருவாகிறதுக்கான காரணம் வந்து கண்ணனுக்கும் நாரதற்குமாக பிறந்த கதைன்னு ஒரு புராண கதை இருக்கு. நம்ம சொல்லலை, அந்த கதை இருக்கு.
இந்த அறுபது குழந்தைகள்,
அறுபது குழந்தைகளுக்கு அதுக்கு அந்த கதையை தான் பெரியார் சொல்றாரு. இப்படி ஒரு கதை பெரியார் சொன்ன கதையில இவங்க எல்லாம் அந்த சீமான் மாதிரி இப்ப கைகுலிகள் எல்லாம் பூசா போய் இதை கண்டிச்சு பேசுறாங்க மேடையில. இப்ப அவங்களே அந்த கதையை எடுத்துக்கிட்டு இவங்க கதையை சேர்த்து பேசுவாங்க. அந்த கதையை பெரியார் சொல்லலை, அந்த கதை வருஷம் உருவானதுக்கு கதை இருக்கு. நாரதருக்கு வந்து கண்ணன் மேல ஒரு காதல் வருது. அப்ப காதல் வரும்போது அவரோட உறவு கொள்வதற்காக நாரதர் போய் கண்ணன்ட்ட கேட்கிறாருன்னு போது கண்ணன் அதை மறுத்துடுறாருன்னு சொன்ன உடனே அப்போ வந்து அதற்காக வேறு ஒரு வேடம் போட்டு பண்றா உறவு கொள்றாங்க. அப்ப நாரதருக்கும் இவங்களுக்குமான பிறந்தது தான் கண்ணனுக்கு பிறந்ததான் இந்த அறுபது ஆண்டு அப்படின்னு ஒரு கணக்கு வருது அப்படின்னு கணக்கு. அப்போ என்னன்னா அந்த அறுபது குழந்தைகள் பிறந்ததுக்கு பிற்பாடு நாரதர் போயிடுறாரு. கண்ணன்ட்ட போய் அந்த குழந்தைகள்லாம் காலை பிடிச்சிக்கிட்டு எங்களுக்கு ஒரு வழி சொல்லுன்னு, நாங்களாம் அறுபது குழந்தை அனாதையாயிடுமேன்னு கண்ணன்ட்ட கேட்டபோது அவர் சொன்னாராம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, முதல் பையன் கடைசி வரைக்கும் வரைக்கும் இந்த நாட்டை ஒவ்வொரு வருஷம் ஒருத்தன் ஆண்டுக்குங்க அப்படின்னு அவர் சொன்னார். அதனால முதல் பையன் ஆண்டு அறுபது முடிஞ்ச உடனே திருப்பி முதல் பையன்ட்ட வரும், திருப்பி அறுபது பையன் முடிப்பான்னு அப்படிதான் அதுக்கான புராண கணக்கு சொல்லப்படுது. அந்த கண அதை புராண கதை எடுத்து வச்சிருங்க. நடைமுறைக்கு டாக்குமெண்டேஷன் பண்ண முடியுதா அப்படின்னா ஏன் டாக்குமெண்டேஷன் இங்கே வரல? ஏன் வெள்ளக்காரன் வந்ததுக்கு பிற்பாடு தான் எங்க கிமு கிபிங்கிற கணக்குக்கு வந்தோம் அப்படின்னா இது வந்து கணக்குக்கு வரல. அறுபது ஒன்று டு அறுபது ஒன்று டு அறுபதுன்னு வரும்போது எந்த ஆவணமும் நம்மகிட்ட இல்லை. நீங்க ஏதாவது எடுக்கணும்னா புராண இதிகாச ராமாயணம் மகாபாரதம் வேதத்துல இருந்தா நீங்க தேடி கண்டுபிடிச்சு காலகட்டத்தை கண்டுபிடிக்கணும். நீங்க அப்படி இல்லைன்னா தமிழ் அடையாளத்தை வரணும்னு சொன்னா சங்க இலக்கியங்களை தேடணும். அப்ப சங்க இலக்கியத்திலையும் மற்ற தமிழ் திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு என்ன கணக்கு அப்படிலாம் பார்த்தா அப்பா இது கிடையாது அப்படி கிடையாது, இப்படிதான் நீங்க தோராயமா தான் சொல்லுமே தவிர டாக்குமெண்டேஷனுக்கு இல்லாம போனதுக்கு இது ஒரு காரணம்ங்கிறது தான் உண்டு. அப்போ அது கிடையாது.
இந்த அறுபது ஆண்டுகளுக்கு பேர் வைக்கிறது வந்து சமஸ்கிருதத்துல இருக்கு.
சமஸ்கிருத அந்த கதையே அப்படிதான். அந்த குழந்தைகளுக்கு பேரு அது சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட கதை. அந்த குழந்தைகளுக்கு அறுபது குழந்தைக்கு சமஸ்கிருத பேர் வச்சாங்கிறது தான் அந்த கதை. அந்த கதை அதுக்கும் அது சம தமிழ் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, அது நடைமுறைக்கு பயன்படுத்த முடியலங்கிறது தான் அது சொல்லப்படுது. சித்திரை ஒண்ணுங்கிறது தமிழ் அடையாளம் கிடையாது. ஆனால் சித்திரை ஒண்ணுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அது என்ன சிறப்பு இருக்குன்னா, மிக தை ஒண்ணுக்கு என்ன சிறப்பு இருக்குதோ அது போன்ற ஒண்ணு சித்திரை ஒண்ணுக்கு இருக்குது. நீங்க சித்திரை ஒண்ணுன்னு தெரியாது, அதை நீங்க ஏப்ரல் பதினாலுன்னு சொன்னீங்கன்னா இந்தியாவின் சூரியனாக இருக்கிற டாக்டர் அம்பேத்கரோட பிறந்த நாள் அது. அன்னைக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளை தான் அதை பார்க்கணும். அரசியல் எழுச்சி நாள் அது. அம்பேத்கர் பிறந்த நாள், சித்திரை ஒண்ணு கிடையாது. அது ஏப்ரல் பதினாலாக அம்பேத்கர் பிறந்த நாளாக நம்ம அதை கொண்டாடுறோம். சித்திரை ஒண்ணு கிடையாது. அப்ப தமிழ் புத்தாண்டுனா என்னன்னா கலைஞர் வந்து தான் தமிழ் புத்தாண்டுங்கிறத தை ஒண்ணு அறிவிக்கிறார். அவராக அதை அறிவிக்கல.
அதற்கு முன்னால் கலைஞர்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாலே பல தமிழறிஞர்கள் இந்த மாதிரி தை ஒன்றை கொண்டு வரணும்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. நடைமுறைக்கு யாரும் வரல. பல முதலமைச்சர் இருந்துட்டாங்க. பெருந்தலைவர் காமராஜர் வரைக்கும் இருந்தார். அவர் தமிழ்நாடுன்னே பேர் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டார் தலைவர். அவர் எப்படி தமிழ் புத்தாண்டுக்கு அடையாளத்தை வைப்பார்? அப்போ அப்போ யாரும் பண்ணாத போது கலைஞர் ஒரு குழுவை போட்டு மறைமலை அடிகள் இவங்க எல்லாம் சொன்ன விஷயத்தை கருத்தில் எடுத்து தை ஒன்றை வைக்கலாம்னு கலைஞர் கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்காக தான் கொண்டு வந்தார் கலைஞர். பல வருஷங்கள் போராடி எப்போ கொண்டு ரெண்டாயிரத்தி எட்டுல தான் வைக்கிறார். அவர் தான் கொண்டு வந்து வச்சார். ரெண்டாயிரத்தி எட்டுல வச்சுட்டார்ல. இந்த ஈழம் விடுதலை புலி சார்ந்த விஷயத்துக்கு சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு இதுலையும். ரெண்டாயிரத்தி எட்டுல தலைவர் கலைஞர் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் அடையாளம் இல்லாத புத்தாண்டு சித்திரை ஒன்றை ரீப்ளேஸ் பண்றாருங்கிறது பண்பாட்டின் மாபெரும் புரட்சி. அது சாதாரண நடவடிக்கை கிடையாது.
இல்ல அதுல அந்த ஆண்டு கணக்கு வருதா? திரு ஆ திரு
ஆமா, திருவள்ளுவர் ஆண்டு கணக்கு வருது. அப்போ பண்பாட்டின் புரட்சி, மாபெரும் புரட்சி அது. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பிற்புன்னு எப்படி அவங்க உருவாக்கணும், அது மாதிரி இங்க வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல தை ஒன்றை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டி நிறுவிட்டாரு. சட்ஜீவமும் போட்டுட்டாரு. எவ்வளவு பெரிய புரட்சி. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா சாதாரண விஷயங்கள், பண்பாட்டின் மாபெரும் புரட்சி அது. ஆனா அதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆதரவே இல்லைங்க. இன்னைக்கு வந்து பேசுற பெரியாரிஸ்டுகள்லாம் அன்னைக்கு அதை வரவேற்கவே இல்லை ரெண்டாயிரத்தி எட்டுல. இன்னைக்கு வந்து தீவிரமா பேசுறாங்கல்ல, அன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணாரு, வரவேற்பு சுத்தமாவே இல்லைங்க.
இல்ல அன்னைக்கு ஈழப்போர் உச்ச உச்சகட்டத்துல இருந்த கால
ஈழப்போர் பிரச்சனை இல்லை, அதுதான் நான் சொல்றேன். இந்த அந்த கதை இருக்கு பாத்தீங்களா, ஈழப்போரில் சீமானை இன்னைக்கு முன்னிறுத்தி வந்திருக்கு பாத்தீங்களா, சீமான் போன்ற நபர்கள் இப்படி வளர்ந்திருக்கிறாங்கன்னா இந்த பின்புலம் திமுக எதிர்ப்பு பின்புலம் என்பது பெரியாரிஸ்டுகள் மத்தியிலே இருந்ததுன்னு சொல்றேன். கலைஞர் கூட காட்ட சொல்லுங்க யாரையாவது. இன்னைக்கு திமுகவுக்கு தீவிரமா ஆதரிக்கிறேன்னு சொல்றவங்கன்னா நான் சொல்றேன், சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க. நம்ம சொல்லி சொல்லி நிறைய பேர் மாறி இருக்கிறாங்க. அதை நம்மள என்ன புறக்கணிக்கலாம், எனக்கு எதிராக இன்னைக்கும் கூட இந்த அரசியல் நன்மையை வந்து நான் அனுபவிக்கிறதோடும் திமுக எதிர்ப்பாளரா திமுக இருந்தவங்க நான் அனுபவிக்கிறது தான் கூட. நான் அதை இதாவே சொல்றேன். நான் சொல்ல காட்ட சொல்லுங்க. அவங்க அப்போ ஒரு வார்த்தை அதை வரவேற்று பேசலைங்க. எவ்வளவு வைத்தறிச்சல் தெரியுமா அன்னைக்கு? அன்னைக்கு ஒரு வார்த்தை பேசுற வரவேற்று. அன்னைக்கு அவங்க வந்து ஜெயலலிதாவை தான் ஆதரிச்சு பேசினாங்க. சரி, வரவேற்று பேசல, முடிஞ்சு போச்சு. கலைஞர் அவ்வளவு சிரமப்பட்டு சட்டம் ஆக்கிட்டாருங்க. அதுக்கு பிற்பாடு ஜெயலலிதா திரும்பி வராங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வராங்க. வந்த பிறகு இவங்க தான் ஈழ ஈழ விஷயத்துல அந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு கலைஞர் தூக்கி போட்டுட்டு ஜெயலலிதா வந்த உடனே புரட்சி தலைவின் போஸ்டர் ஓட்டினவங்கல்ல, வந்த உடனே ஜெயலலிதா வந்துட்டாங்க. ஜெயலலிதா வந்து என்ன பண்ணாங்க தெரியுங்களா? கலைஞர் நிறுவிய தை ஒன்று தமிழ் புத்தாண்டை தூக்கி போட்டுட்டு மீண்டும் சித்திரை ஒண்ணு ஆக்குனாங்க. அதுல நான் என்ன கேட்கறேன்னா, கலைஞர் தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டு வந்த போது நீங்க ஆதரிக்கவும் இல்லை. என்ன ஜெயலலிதா தமிழ் புத்தாண்டை தூக்கி போட்டு சித்திரை ஒன்றை கொண்டு வரும்போது நீங்க எதிர்க்கவும் இல்லை. அப்ப சீமான் உருவாம யார் உருவாவா? நீங்க எல்லாம் குட்டி குட்டி சீமானா இருக்கிறீங்கிற ஒரு ஒரு காலத்துலயும் எல்லாம் சேர்ந்து பெரிய சீமான் அந்த ஆள் இருக்காரு. இது எவ்வளவு பெரிய, நீங்க வேற விஷயத்தை விட்டுருங்க. தமிழ் புத்தாண்டை கலைஞர் கொண்டு வந்த போது நீங்க ஆதரிக்கல. அந்த அம்மா தூக்கி போட்டது வெளியே தூக்கி போட்டுட்டு சித்திரை ஒண்ணு நிறுவது, எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. இருந்தா காட்டுங்க. நாங்க அப்போது இருந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ அதுதான் சொல்றேன். அப்ப சீமான் போன்ற நபர்கள் உருவாகிறதுக்கு இது போன்ற எதுவுமே நீங்க அட்ரஸ் பண்ணவே மாட்டுறாங்க. தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டு ம தமிழ்நாடு நான் சொல்றேன்ல, திருக்குறள்ல திருவள்ளுவர் வரைக்கும் எந்த மன்னனும் செஞ்சது கிடையாது. தமிழ் திருவள்ளுவருக்கு தமிழ் புத்தாண்டுக்கு செஞ்சார். அதனால தான் சொல்றேன், தமிழ்நாட்டில் ஒரே மன்னன், ஒரே தலைவன், ஒரே முதல்வர், ஒரே தமிழ் அறிஞர்னா அது கலைஞர் ஒருத்தர் தான், வேற யாருமே கிடையாது. யாராவது காட்ட சொல்லுங்க. பிறந்த நம்ம போன முறையும் பேசணும் இல்லை, யார் இருக்கான்னு காட்ட சொல்லுங்க. இதை நான் என்ன சொல்றேன்னா, இது எதிராளிகள் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். தோழமையானவர்கள் சொல்ல வேண்டிய காலத்தில் சொல்லவே இல்லை. இப்பதான் அதை வந்து என்ன பண்றாங்க, சீமான கண்டிக்கிறதுக்கு பயன் சொல்றாங்களே தவிர இவங்க என்ன சொன்னாங்கிறது முக்கியம் இருக்குல்ல. அது வந்து தமிழ் புத்தாண்டு என்பது கலைஞர் நிறுவியது. திருவள்ளுவருக்கு எப்படி சிறப்பு செய்தாரோ அதுபோல் தமிழ் புத்தாண்டுக்கும் கலைஞர் தான் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் எப்போ வந்தது? இப்ப ஆட்சிக்கு வந்து, இப்ப தளபதி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு தான் அது நடைமுறைக்கு வந்திருக்குது. அதை கூட பெருசா கொண்டாடுறதே இல்லை யாரும் பெருசா. தமிழ் புத்தாண்டு கொண்டு வந்தவருக்கு ஒரு வாழ்த்துன்னு சொல்லிட்டு போறாங்க. சும்மா டம்மியா அந்த அம்மா ஜெயலலிதா வந்து தனி இடம் அமையும்னு ஒரு தீர்மானம் போட்டதுக்கு கொண்டாடினவங்க திமுகவின் எந்த திட்டத்துக்கும் அப்படி கொண்டாட்டத்துக்கு செய்யறதே இல்லை.
தனி ஈழம்ல அந்த இலங்கையில போர்க்குற்றம், பொருளாதார தடை.
போர்க்குற்றம் வந்தது, அப்புறம் த தனியில நான் ஆட்சிக்கு வந்தால் தனியில் ஆரியத்துக்கு நான் உதவி செய்வேன்லாம் அந்த அம்மா சொன்னாங்க. அதுக்கு புரட்சி தலைவின்னு எல்லாம் தான் பேசினாங்க. அதை கொண்டாடின அளவுக்கு கூட பொய்யா டம்மியா போடுறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதை கொண்டாடின அளவுக்கு கூட இந்த தமிழ் புத்தாண்டு இப்போ கொண்டாடுறவங்க இல்லைன்னு சொல்றேன் நான். நம்ம தமிழ் புத்தாண்டுங்கிறது அது வந்து தமிழரின் அடையாளம். அது தை ஒன்று தான். தை ஒன்று என்பது இன்னொன்று பொங்கலோட சிறப்பையும் கலைஞர் நிறுவனார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை தீபாவளி வாழ்த்து சொல்றதுல, இந்து பண்டிகைலாம் வாழ்த்து சொல்றதுன்னு அவதூறு சொல்லிக்கிட்டே இருக்குது. யாருமே சந்திக்கிறது இல்லைங்க. ஒரு பெரிய அரசியல் கட்சி, வேற எந்த கட்சிக்கு இந்த நிர்பந்தம் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சி கூட அது கிடையாது. அவங்கள தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி எல்லா கட்சியும் ஏதோ ஒரு இன்னொரு சில கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, தீபாவளி என்பது அது இந்து பார்ப்பன பண்டிகை இல்லை, அது தீப ஒளி அப்படின்னு சொல்லி அது இவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு முட்டு கொடுத்து ஏதோ ஒன்று ஆதரிச்சிருவாங்க தீபாவளிக்கு. விநாயகர் சதுர்த்திங்கிறது புத்தரோட இன்னொரு பிரது, அதனால நம்ம ஆதரிக்கலாம்னு சொன்னா எப்படியோ ஒன்று கொண்டாடினா போதும், அவங்களுக்கு எதுவும் தெரிவிக்கிறது இல்லை. புறக்கணிக்கிறது தான் பிரச்சனையாவாங்க. நீங்க ஏதோ ஒரு வகையில நீங்க பார்ப்பனிய பண்பாட்டுக்கு முட்டு கொடுக்குறீங்கல்ல, புறக்கணிச்சு ஏதோ ஒன்று கொண்டாடுறீங்களா, அதை தான் அங்கீகரிக்கிறாங்க. அப்ப கலைஞர் திமுக மட்டும், திமுக வந்து பெரியார் இயக்கம் மாதிரி, தலைவர் அம்பேத்கர் மாதிரி ப்ராட்டஸ்ட் இன்டர்ரிலிஜன் கிடையாது. அது இந்து மதத்துக்கு எதிரானது கிடையாது. ஆனா இந்து பண்டிகைகள்ல தமிழ் அடையாளம் என்பதனால் கலைஞரும் அண்ணாவும் தவிர்த்து இன்னைக்கு வரைக்கும் தளபதி வரைக்கும் ஃபைட் பண்றாங்க பாருங்க. இதுதாங்க திமுகவோட சிறப்பு. இன்னைக்கு வரைக்கும் அதை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க பொங்கலை மட்டும்தான் தமிழ் அடையாளமாக கொண்டாங்க. தீபாவளி தமிழ் அடையாளம் கிடையாது, மற்ற இந்து பண்டிகைகள் கிடையாது. ஏன்னா தமிழ் அடையாளமாக இருக்கிற பொங்கலை, தமிழர் அடையாளமான பொங்கலை மற்ற பண்டிகைகள், சமஸ்கிருத பண்டிகைகள் தமிழை இருட்டடிப்பு செய்துங்கிற காரணத்தினாலதான் அதை தள்ளுறாங்களே தவிர அது இந்து பண்டிகைங்கிறதால தங்குறதில்ல. அப்ப தமிழை கொண்டாடுறாங்க, தமிழ் கொண்டாடுறாங்கல்ல. நீங்க தமிழ் இன்னொன்னு கேட்கிற தீபாவளி எல்லாரும் கொண்டாடுறாங்க, நீ வாழ்த்து சொல்றதில்ல வாழ்த்து சொல்றதில்லன்னு சொல்றாங்கல்ல. தமிழ்நாட்டுல எல்லா சமூகம் தான் சேர்ந்துருக்கிறாங்க, தமிழை தீபாவளி கொண்டாடுறாங்க. தீபாவளி தமிழர் பண்டிகை அப்படின்னு நீங்க அடையாளப்படுத்துறீங்க, அல்லது இந்துக்கள்லாம் இருக்கிற தமிழர்லாம் கொண்டாடலாம், நீங்க வாழ்த்து சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுக்குள்ளார சேட்டு கொண்டாடுறாங்க, கர்நாடகத்துக்கு மலையாளிகள் மலையாளி தீபாவளி கொண்டாடுறாங்க, மற்ற எல்லா ஸ்டேட்டுக்காரும் தமிழ்நாட்டில் கொண்டாடுறாங்க. இந்திக்காரங்க, தெலுங்குக்காரங்க, மகாராஷ்டிராக்காரங்க எல்லாருமே இங்கே தீபாவளி கொண்டாடுறாங்க. அது வந்து நம்மளும் கொண்டாடுறோம் தீபாவளி. பொங்கல் வருது இல்லை, மார்வாடி பொங்கல் கொண்டாடுறாரா? கர்நாடகார பொங்கல் கொண்டாடுறாரா இங்கே நம்ம ஊரில்?
இல்லை சேட்டு வேற வேற ஊருக்காரர் இந்திக்காரர் பொங்கல் கொண்டாடுறான்?
இல்ல மற்ற மாநிலம் சங்கராந்தி அந்த மாதிரி ஆ.
அது வேற. நான் சொல்றேன், அது இந்து பண்டிகை இல்லைங்கிறதுக்கு சொல்றேன். தீபாவளி இந்து பண்டிகை, அதனால தான் எல்லா மாநிலத்திலும் இந்துக்களும் கொண்டாடுறோம். அது தமிழர் மேல திணிக்கப்பட்டதுனால தமிழர் கொண்டாடுறாங்கிறது வேற ஒன்றும் நீங்க ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை. அதை திராவிட இயக்கம் சரியா அட்ரஸ் பண்ணுது. அப்ப இங்க இருக்கிற இந்துக்கள் யாரும் இங்கே இருக்கிறோம் பொங்கலை கொண்டாடுறதே இல்லையே, அது இந்து பண்டிகை இல்லை, அது தமிழர் பண்டிகை. இங்க இருக்கிற கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், இந்துக்கள் எல்லாரும் கொண்டாடுகிற ஒரு இயற்கை சார்ந்த பண்டிகைன்னு பெரியார் அட்ரஸ் பண்றாரு, திமுக கொண்டாடுது. அதுதான் அது காரணமே தவிர அது தமிழ் விரோத பண்டிகையாக இருக்குது மற்ற பண்டிகைங்கிறதுனால திமுக சொல்றது இல்லை. அதோட நீங்க சேர்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா திமுக எவ்வளவு சிறப்பாக, எவ்வளவு தியா எவ்வளவு தமிழ் தேசிய உணர்வு, தமிழ் உணர்வு, தமிழ் அடையாளம், ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல கலைஞர் செய்த சிறப்புகள் பல்வேறு விஷயங்கள்ல எல்லாரும் அவர் செய்த சிறப்பு தான். ஆனா எல்லா தமிழ் தேசியவாதிகள், தமிழ் உணர்வு கொண்டவர்கள் எல்லாரும் கலைஞர் தான் சிலுவையில் அடைச்சி அவர் திருப்ப திருப்ப அவர் மேல அவதூறு சொல்றாங்கிறது எவ்வளவு மோசடி பேர் வழிகள்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்க
செம்மொழி அந்தஸ்தும் அந்த நேரத்துல தான்.
முடியும். எது நீங்க தமிழ் சார்ந்த விஷயங்களே தமிழ்நாட்டில் எந்த மன்னரும் பண்ணதில்லைங்க. யார் பண்ணியிருக்கா? யாராவது ஒருத்தர் சொல்லு. கலைஞரை தவிர யாரும் பண்ணதில்லை. தமிழ்நாடுன்னு பேர் வைத்தது அண்ணா. யார் பண்ணியிருக்கா? தமிழ் தேசிய உணர்வு எல்லாமே திமுக தான் பண்ணியிருக்குது. ஆனா தமிழ் தேசியம் பேசுறவங்க எல்லாம் திமுக திட்டுறாங்கன்னு சொல்ல, அது என்னன்னா சீமானோட ரெவென்யூ புலம்பெயர்ந்த தமிழர் மத்தியில் இருக்குதுல்ல, அது போல அங்கங்க இருக்குது திமுக எதிர்ப்பு பேசுறவங்க எல்லாம். இதை இருட்டடி பண்ணிட்டு பேசுறது. திமுக கூட்டணியில் இருக்கிற வைகோ அவர்களை கூட ஆதரிப்பாங்க. இந்த பக்கத்துல சீமான் அல்லாத பெரியார் ஆதரிக்கிறவங்க சொல்றவங்க வைகோ ஆதரிப்பாங்க, மற்றவங்களை ஆதரிப்பாங்க, திமுக ஆதரிக்க மாட்டாங்க. அண்ணாவை கூட திட்டுவாங்க, ஆனா வைகோ ஆதரிப்பாங்க. இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் காட்டி கொடுக்குது. இது போன்ற விஷயம் என்ன ஆகுதுன்னா சீமான் மாதிரியான இந்த மாதிரி மோசமான நபர்கள் உருவாக்குவது காரணமாக இருந்திருக்குதுங்கிறத அதில் சேர்த்து சொல்ல விரும்புறேன்.
ஆனா மக்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குல்ல, இப்ப சித்திரை ஒண்ணு தான் அப்படின்றத.
அப்படி இல்லைங்க, எல்லா பழக்கமும் மாறி இருக்கு. நீங்க அரசு என்ன உத்தரவு போடுது, கோயில் புத்தாண்டு இப்ப ஜனவரி ஒன்று இருக்கு. ஜனவரி ஒன்று அதுக்கு முன்னாடி நம்ம கொண்டாடினதே கிடையாது. அது கிறிஸ்துவ பண்டிகை தான். இயேசு கிறிஸ்து என்ன நாளில் பிறந்தார், கிறிஸ்துமஸ் என்ன நாளில் வருதோ அதே நாளில் தான் ஜனவரி ஒன்று வரும். அந்த பிறப்போடு சார்ந்து தான். ஆனால் நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம்ல, எல்லா இந்து கோயிலும் திறந்துருக்குது இல்லை, அது ஒரு பழக்கம் தானே. ஏன்னா நமக்கு வந்து சம்பளம் வாங்குறது அந்த ஒன்றாம் தேதி, வாழ்க்கை நடத்துறது ஒன்றாம் தேதி. நம்ம வந்து ஜனவரி அதில் தான் கணக்கு வச்சிருக்கிறோம், சம்பளம் இது எல்லாமே இருக்கும்போது மக்கள் அதோட வாழ்வியலோடு தொடர்படுத்துறதுனால அது ஒரு இந்து பண்டிகையாவே பார்க்குறாங்க. அது சிறப்பானது. அப்போ நீங்கள் பழக்கத்தை ஏற்படுத்துறது தான் முக்கியம். அப்போ நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் உருவாக்கிட்டீங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் திருக்குறளை நீங்கள் திருக்குறள் கூட தான் நம்ம ஊரில் பழக்கம் இல்லை. இன்னைக்கு எப்படி திருவள்ளுவர் அடையாளப்படுத்தினார் கலைஞர், இல்லை ராமர் ராமாயணம் அப்படி தான் போயிருக்கோம்ல. அப்போ அது மாதிரி விஷயங்களை ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வருவதும் நம்ம அடையாளத்தை, மறைக்கப்பட்ட அடையாளத்தை தோண்டி கொண்டு வருவது ரொம்ப முக்கியமானது. அதை தமிழ்நாட்டில் செய்த, திருப்பும் சொல்ற, தமிழ்நாட்டில் செய்த ஒரே மன்னர், ஒரே தலைவர், ஒரே முதல்வர், ஒரே அறிஞர் தலைவர் கலைஞர் ஒருவர் தான். அவருக்கு எதிராக அவதூறு பேசுகிறவர்கள் தமிழின விரோதிகளாக தான் நான் பார்க்குறேன்.
இன்னொன்னு இப்ப பொங்கலுக்கு அந்த சிறப்பு தொகை குடுக்குறது இந்த வருஷம் இல்ல. பொங்கல் தொகுப்பு குடுக்குறதுல நெறைய பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க.
அது அது நிர்வாகத்தில் உள்ள முன்ன பின்ன இருக்குங்க. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைல்ல. தொகுப்பு ஏதாவது ஒரு அவதூறுகள் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. என்னோட கருத்து என்னன்னா, அது திமுகவோட நிலைப்பாடை தாண்டி நான் பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத திமுக ஏன் தீபாவளிக்கு போனஸ் கொடுக்குதுன்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நான் ரொம்ப வருஷமாக சொல்கிறேன். பொங்கலுக்கு தானே போனஸ் கொடுக்கணும். கேரளாவில் ஓணத்துக்கு தான் போனஸ், தீபாவளி கிடையாது. ஓணம் தான் அவங்க அடையாளம். அப்போ நமது அடையாளம்னா பொங்கலுக்கு முக்கியத்துவம்னா கையில் காசு வாயில தோசை. தீபாவளிக்கு ஏன் முக்கியத்துவம்னா கையில் காசு இருக்குது, அதனால துணி கடை எல்லாமே பிஸ்னஸ் கூப்பிட்றான். நீங்கள் அதை வந்து போனஸுங்கிற ப்ராசஸை தமிழக அரசு பொங்கலுக்கு மாற்றிடுச்சுன்னு சொன்னால் பொங்கல் வந்து சிறப்பு வாய்ந்ததாக மாறிடும்.
இல்ல, பொ- பொங்கல் தொகுப்புன்னு ஒரு பை கொடுக்குறாங்கல்ல.
அது கொடுக்குறாங்க. போனஸ்ங்கிறது மெயின் அங்கே இருக்குது. நீங்கள் அதை தூக்கி அதில் போடுங்க. பொங்கல் கொடுக்க தொகுப்பு தூக்கி தீபாவளி தொகுப்புக்கு போடுங்க. தீபாவளி கொடுக்குற போனஸை தூக்கி பொங்கலுக்கு போடுங்க. பொங்கல் முக்கியத்துவம் பெறும். எல்லாமே பொருளாதார அளவுகோல் தானே. நகைக்கடை விளம்பரம்லாம் தீபாவளியிலேருந்து பொங்கலுக்கு வந்துடும். வாங்க தள்ளுபடி தள்ளுபடி துணிக்கடை எல்லாருமே பொங்கலுக்கு வந்துடும். ஏன்னா கையில் எங்கே காசு இருக்கோ அதை மார்க்கெட் பண்ணி தான் விளம்பரம் பண்ணுவாங்க. அதை மாற்றணும் திமுகங்கிறது நான் எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதை செய்யணுங்கிறது என்னோட கோரிக்கை.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.